Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி சீமான் அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்த்து சீமான் அவர்கள் இன்றைக்கி வள்ளுவர் கோட்டத்தில் மிகப்பெரிய போராட்டம் ஒன்று எடுக்கிறதா இருக்காரு. இந்த நிலையில் இந்த போராட்டம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒரு குரூப்பே வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து சீமான் அவர்களுக்கு பர்மிஷன்ஸ் கொடுக்கல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அதாவது வந்து சீமான் அவர்கள் போராடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன்ஸ் போலீஸ் கொடுக்கல அப்படின்லாம் ஒரு சைடு போயிட்டு இருக்கு. இந்த நிலையில் வந்து சீமான் அவர்களுக்கு பர்மிஷன் கொடுக்கலனாலும் சீமான் அவர்கள் நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தடையை மீறி சீமான் அவர்கள் போராட போறாரு அப்படின்றது ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயமா இருக்கு. உங்களை எதிர்த்து போராடவே கூடாதா அப்படின்றது ஒன்று இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது பெண்களுக்கான ஒரு அரசியலாக இருக்கு. ஒரு பெண்கள் வந்து அவங்க வந்து எப்படி பாதுகாப்பாக இருக்கணுன்ற அதுக்கான போராட்டமாக தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர உங்களோட கட்சிக்காரனோ இல்லைனா வந்து இது திமுக எதிர்த்து இருக்கிற போராட்டமாக நீங்கள் பார்க்கக்கூடாது. இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் அப்படின்றது தான் நீங்கள் பார்க்கணும். இதில் யார் மேலே வேணால் தவறு இருக்கலாம், ஆனால் அந்த தவறு வந்து ரெக்டிஃபை பண்ணப்படணும். அந்த ரெக்டிஃபை பண்ணப்பட்ட தவறு இருக்கு இல்லையா, அது அடுத்த வாட்டி நடக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த போராட்டம் நடக்குது. இதுக்கு போய் நீங்கள் போராட்டம் தடை செய்வீங்க, இப்படி பண்ணுவீங்க, அப்படி பண்ணுவீங்கன்னு இவ்வளோ சீமானவர்களை பார்த்து பயப்படக்கூடாது அப்படின்றது ஒன்று இருக்குது. ஒரு ஸ்டாலினுக்கு தலைமைக்கு கீழே நேர் கீழே இருக்கிற போலீஸ் துறை வந்து காவல்துறை வந்து சீமானவர்களை எதிர்த்து மொத்தமாகவே நிற்குது. சீமானவர்கள் எங்கே போராட்டம் பண்ணாலும் தடை, சீமானவர்கள் என்ன பண்ணாலும் தடை அப்படின்னு சொல்லிட்டு சீமானவர்களை வந்து ஒரு பக்கம் வந்து அடித்து கீழே தள்ளுறதுக்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. ஏன்னா இது வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, எல்லாருக்கும் எல்லாமே சமமாக கிடைக்கக்கூடிய கண்ட்ரி அப்படின்னும் போது நீங்கள் அதெல்லாம் தாண்டி சீமானவர்களுக்கு மட்டும் இப்படி பண்ணுறது இருக்கு இல்லையா, இது ரொம்ப வருத்தம் அளிக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஆனால் தடையை மீறி சீமானவர்கள் இன்னைக்கு போராட போறாரு அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இன்னைக்கு சம சம்பவம் இருக்குது அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.